வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தொகுப்பு என்னன்னு சொன்னால், அதாவது நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி சாம்பியன் ட்ரோஃபியினுடைய முதலாவது அரையிறுதிப் போட்டி இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளுக்கான போட்டி பழைய பகை தீர்க்கப்பட்டதா என்று நாங்கள் பார்த்தால் சிக்ஸர் மூலமாக தீர்க்கப்பட்டிருந்தது. இறுதியாக ஆறு ஓட்டங்கள், இரண்டு ஆறு ஓட்டங்கள் ஹார்திக் பாண்டியானுடைய மட்டையிலே பட்டதன் காரணமாக மிக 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 ஈஸியான முறையில் இந்த போட்டியிலே வெற்றியடைந்து கொண்டார்கள் இந்திய அணி. இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற போட்டி இந்த சாம்பியன் ட்ரோஃபியினுடைய இரண்டாவது அரையிறுதிப் போட்டி பாவப்பட்ட அணிகள் இருவர். இதில் எது வெற்றி பெற்றாலும் ரசிகர்களுக்கு, உலக கிரிக்கெட் ரசிகர்களுக்கு அது சந்தோஷமான ஒரு விடயம். அதுதான் நியூசிலாந்து வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கான போட்டி. இது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்ப கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டு விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். என்னடாப்பா இவன் கோட்டு சூட்டெல்லாம் அடிச்சு வித்தியாசமா இருக்கிறான்னு நினைக்காதீங்க. இது வந்து கலசுக்கு அடிச்ச கோட்டு இல்ல, இது குளிருக்கு அடிச்ச கோட்டு. அதே போல சரியான குளிர் அடிக்குது. நான் ஈக்கக்கூடிய இடத்துல செம்ம குளிர் அடிக்குது. அது அதுக்கு தான் அதுக்காக வேண்டிதான் தலையில தொப்பி, அதே போல கோட்டு கோட்டு சூட்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு இந்த காணொலியோட நான் இணைஞ்சிருக்கிறேன். இந்த காணொலி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பல ரசிகர்கள் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு போட்டியாக அமைந்திருந்தாலும் மைதானம் முழுவதும் ரசிகர்கள் நிரம்பி இருந்தார்களா என்று பார்த்தால் அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருந்தது. காரணம், மைதானம் அதாவது இந்தியாவில் இடம்பெற்றிருந்தால் இந்த போட்டி மைதானம் முழுவதும் ரசிகர்கள் நிரம்பி நிரம்பி இருப்பார்கள். அதே போல இந்த போட்டி துபாயில் இடம்பெற்றமையின் காரணமாக நூற்றுக்கு தொண்ணூறு விதமான ரசிகர்கள் இந்தியா ரசிகர்களாக தான் இருந்தார்கள். பத்து வீதம் தான் இந்த போட்டியை பார்வையிட வந்திருந்தார்கள் ஆஸ்திரேலியா ரசிகர்கள். இந்த போட்டி இடம்பெறுவதற்கு முன்பதாகவே ஆஸ்திரேலியா அணி மிகப்பெரிய ஒரு சதித்திட்டத்தை செய்திருந்தார்கள். அதாவது நியூசிலாந்து வர்சஸ் இந்தியா அணிகளான அந்த போட்டியை பார்த்துவிட்டு ஆஸ்திரேலியா யோசித்திருந்தார்கள், நம்ம சுழல் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்துவோம், சுழல் பந்து வீச்சாளர்களை இந்த மைதானத்தில் பயன்படுத்தினால், இந்தியா அணிக்கு எதிராக பயன்படுத்தினால் நாங்கள் வென்று விடுவோம் என்ற ஒரு ஒரு யோசனையில் தான் முழுக்க முழுக்க இந்த போட்டியிலே சுழல் பந்து வீச்சாளரை பயன்படுத்தி இருந்தார்கள். குறிப்பாக ஐந்து சுழல் பந்து வீச்சாளரை பயன்படுத்தி இருந்தார்கள். இந்திய அணியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அதே அணிதான், அதாவது வருண் சக்கரவர்த்தி அணிக்குள் உட்கொண்டிருந்தார்கள். சுழல் வேகப்பந்து வீச்சாளர்களாக இரண்டு வேகப்பந்து வீச்சாளர்கள் இருந்தார்கள். குறிப்பாக மிக முக்கியமாக வேகப்பந்து வீச்சாளர்களாக முகமது சமி, அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அவரோடு இணைந்து மித வேகப்பந்து வீச்சாளரான ஹார்திக் பாண்டியா ஆகியோர் தான் இந்தியா குழாத்தில் இருந்தார்கள். இருவருக்கு மத்தியில் சூப்பரான சுமாரான ஒரு போட்டி இடம்பெற்றது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்றிருந்த ஆஸ்திரேலியா அணி முதலிலே துடுப்படுத்தாட தேர்வு செய்திருந்தார். ஆஸ்திரேலியா செய்த மிகப்பெரிய ஒரு தவறு, ஆரம்பமே ஆஸ்திரேலியா செய்த தவறு, அவர்கள் துடு நாணய சுழற்சியில் வெற்றி பெற்றும் களத்தடுப்பாட்டத்தை தேர்வு செய்யாமல் துடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தார்கள். ஆஸ்திரேலியா அணியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆஸ்திரேலியா அணியிலே துடுப்பாட்ட வீரர்கள் வந்து கூடுதலாக இருந்தாலும் அவர்களுடைய பந்து வீச்சு கொஞ்சம் ஸ்லோவாக, அதாவது அவருடைய பந்து வீச்சு இந்தியாவுக்கு அணிக்கு எதிராக அது பலிக்காது. எனவே ஆஸ்திரேலிய அணியினுடைய தலைவர் செய்த மிக மிக மோசமான ஒரு செயல், நாணய சுழற்சியில வெற்றி பெற்று முதலிலே துடுப்பாட்டத்தை தேர்வு செய்தார். அவர்கள் பதிலுக்கு துடுப்படுத்தாடி இருந்தார் ஒருவேளை இந்த போட்டியினை வென்றிருப்பார்கள். காரணம், இந்தியா கூட இந்த போட்டியினை தட்டு தடுமாறி தான் இரண்டு ஓவர்கள் மிச்சம் இருக்கையில தான் இந்த போட்டியை இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தார்கள். இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்ற ஆஸ்திரேலிய அணி முதல்ல துடுப்படுத்தாட்டத்தை தேர்வு செய்திருந்தார்கள். அந்த வகையில முதல்ல துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலிய அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை இருநூத்தி அறுபத்தி ஆறு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். நாற்பத்தி ஒன்பது தசம் மூன்று பந்து வீச்சு பிரதியிலே சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்டார்கள். இந்த துபாய் மைதானத்தை பொறுத்தவரையிலே இந்த ஓட்ட இலக்கு என்பது ஒரு சாதாரணமான ஓட்ட இலக்கு கிடையாது. மற்ற மைதானங்களை போன்ற ஒரு ஓட்ட இலக்கு கிடையாது. மிகப்பெரிய ஒரு ஓட்ட இலக்கு. இதனை வெற்றி பெறுவது கடினம் தான். ஆனால் போராடி வென்றிருந்தார்கள் இந்தியா அணி. ஆஸ்திரேலியா அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் டிராவிஸ் ஹெட்டும் கோப்பா கொனாலி என்று சொல்லக்கூடிய புதுமுக வீரரை ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக இறக்கியிருந்தார்கள். அவர் சுழல் பந்து வீச்சாளர் என்ற ஒரு காரணத்தினால் இதற்கு முன்னர் இடம்பெற்ற போட்டிகளில் எல்லாம் வரக்கூடிய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் அவரை நீக்கிவிட்டு இவரை ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக கொண்டு வந்தார் ஸ்மித். ஆனால் அது பலிக்கவில்லை. டிராவிஸ் ஹெட் முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். முப்பத்தி மூன்று பந்துகளுக்கு ஐந்து நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டம் அடங்கலாக. கூப்பர் கொனாலி பூஜ்ஜியத்தோடு ஆட்டமிருந்து வெளியேறியிருந்தார் ஒன்பது பந்துகளை சந்தித்து. அதே போன்று ஸ்மித் எழுபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஸ்மித்தும் மெமூசும் ஓரளவு ஓரளவு இணைப்பாட்டத்தை கட்டி எழுப்பியிருந்தார்கள். அதே போன்று ஜோஸ் இங்கிலீஷ் பதினோரு ஓட்டங்கள், அலெக்ஸ் ஹெரியும் அதற்கு பிறகு ஸ்மித்தும் மிகச்சிறப்பாக இணைப்பாட்டத்தை கட்டி எழுப்பி கொண்டிருந்தார்கள். குறிப்பாக ஸ்மித் தேவையில்லாமல் அடித்து மாட்டிக் கொண்டிருந்தார். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஸ்மித் எழுபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். தொண்ணூத்தி ஆறு பந்துகளுக்கு நான்கு நான்கு ஓட்டம், அதே போன்று ஒரு ஆறு ஆறு ஓட்டம் அடங்கலாக. மெமூஸ் இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். முப்பத்தாறு பந்துகளுக்கு இரண்டு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று ஜோஸ் இங்கிலீஷ் பதினோரு ஓட்டங்கள், அலெக்ஸ் ஹெரி அறுபத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். அலெக்ஸ் ஹெரி மூலமாகத்தான் ஆஸ்திரேலிய அணி இந்த அளவுக்கு இருநூத்தி ஐம்பது ஓட்டத்திற்கு மேலே எட்டியது என்றால் அது மிகையாகாது. அறுபத்தொரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஐம்பத்தி ஏழு பந்துகளுக்கு எட்டு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக. மேக்ஸ்வெல் ஏழு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். பென் பத்தொன்பது ஓட்டம், அடம் சம்பா ஏழு, அதே போன்று நாதன் இங்கிலீஷ் பத்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். குறிப்பாக கிளான் மேக்ஸ்வெல்னுடைய அந்த துடுப்பாட்டம் அவர் அவுட் ஆகியதன் பிற்பாடு விளங்கிவிட்டது, போட்டி மாறிவிட்டது, இந்திய அணி வெற்றி பெறப் போகின்றது என்பதற்கு காரணம் ஒரு கட்டத்திலே ஆஸ்திரேலிய அணி முன்னூறு ஓட்டங்களை தாண்டும் என்பதாக எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அப்படி முன்னூறு ஓட்டங்களை தாண்டி இருந்தால் இந்தியா அதனை துரத்துவது மிக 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 ஒரு கடினமான ஒரு விடயமாக இருந்திருக்கும். மேக்ஸ்வெல்னுடைய அந்த அந்த ஆட்டம் இழப்புக்கு பிறகுதான் போட்டி முழுமையாக மாறிப்போனது, இந்தியா கைவசம் என்றுதான் நாங்கள் கூறலாம். இந்திய அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முகமது சமி பத்து ஓவர்கள் பந்து வீசி நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். குறிப்பாக நிறைய பேர் கூறியிருந்தார்கள் முகமது சமி போ முந்தி இருந்த சமி மாதிரி இப்பொழுது இல்லை, அவர் ஃபிட்னஸ் குறைவு, அவர் அவர் ஒழுங்காக பந்து வீச மாட்டியிருக்கின்றார், பழைய சமி இல்லை இது என்பதாக கூறியிருந்தார். ஆனால் இந்த போட்டியிலே அவர் ஆரம்பத்திலே விக்கெட்டுகள் எடுத்தது மாத்திரமல்லாமல் அவர் ஓட்டங்களையும் குறைவாக கட்டுப்படுத்தி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. இறுதியான ஓவருக்கு தான் அவருக்கு ஓட்டங்கள் கூடுதலாக விழுந்தன. பத்து ஓவர்கள் பந்து வீசி நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதுபோல ஹார்திக் பாண்டியா ஐந்து ஓவர்கள் பந்து வீசி நாற்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட். குல்தீப் யாதவ் எட்டு ஓவர்கள் பந்து வீசி நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். வருண் சக்கரவர்த்தி பத்து ஓவர்கள் பந்து வீசி நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். வருண் சக்கரவர்த்தியினுடைய முதலாவது பந்து வீச்சிலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார் டிராவிஸ் ஹெட் என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு. அதே போன்று ரவீந்திர ஜடேஜா கூட எட்டு ஓவர்கள் பந்து வீசி நாற்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இந்திய அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட அணிக்கு இருநூத்தி அறுபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஆறு விக்கெட்டுகளை இழந்து நாற்பத்தி நாற்பத்தி எட்டு தசம் ஒரு பந்து வீச்சு பிரதியிலே இந்த போட்டியிலே மிகச்சிறப்பான முறையிலே விளையாடியிருந்தார் விராட் கோலி. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், அதாவது தேவையில்லாத போட்டிகளில் விராட் கோலி பெரிதாக துடுப்படுத்தாட மாட்டார். அது தேவையில்லாத போட்டிகளில் பத்து பன்னிரண்டு பந்தாக ஆட்டமிழந்து வெளியேறி இருப்பார். அதற்கு அடுத்தபடியாக இது தேவையுள்ள போட்டி என்ற ஒரு காரணத்தினால் மிகச்சிறப்பான முறையிலே நிதானமாக நின்று துடுப்படுத்தாடி இருந்தார். என்ன, அவர் தேவையில்லாத ஒரு சொட்டின் மூலமாக மாட்டிக்கொண்டார். இதன் மூலமாக கே எல் ராகுல் கூட பேசியிருப்பார், ஏன் இந்த இந்த சொட்டை இந்த சந்தர்ப்பத்தில் அடிச்சீங்க, ஹண்ட்ரட் போட இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த சொட்டு தேவையில்லை என்பதாக சொல்லியிருந்தார். உண்மையிலே கவலைப்பட்டிருந்தார். காரணம், ஹண்ட்ரட் போட இருந்த விராட் கோலி ஆட்டமிழந்து வெளியேறி இருப்பார். இந்திய அணியினுடைய துடுப்பாட்ட பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ரோஹித் சர்மா இருபத்தெட்டு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். இரண்டு சந்தர்ப்பங்கள் சந்தர்ப்பம் நழுவ இரண்டும் கெச்சு நழுவப்பட்டிருந்த ரோஹித் சர்மாவின் இருபத்தெட்டு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறினார். இருபத்தி ஒன்பது பந்துகளுக்கு மூன்று நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக சுப்மன் கில் எட்டு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். விராட் கோலி எண்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றிருந்தார். தொண்ணூத்தி எட்டு பந்துகளுக்கு ஐந்து நான்கு ஓட்டம் அடங்கலாக ஒரு ஸ்லோப்பாக, அதாவது தொண்ணூறு கூட அவருடைய ஸ்ட்ரைக் ரேட்டிலே மிக ஸ்லோப்பாகத்தான் விளையாடியிருந்தார். நிதானமாக துடுப்படுத்த ஆடியிருந்தார். ஆனால் தேவையில்லாத ஒரு சொட்டின் மூலமாக மாட்டிக்கொண்டார். சிரேஸ் ஐயர் அருமையான முறையில் துடுப்படுத்தாடி நாற்பத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். சிரேஸ் ஐயரும் விராட் கோலியும் அருமையான ஒரு இணைப்பாட்டத்தை கட்டி எழுப்பி கொண்டார்கள். முப்பது பந்தில் அறுபத்தி ரெண்டு பந்துகளுக்கு நாற்பத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் சிரேஸ் ஐயர் மூன்று நான்கு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று அக்சர் பட்டேல் முப்பது பந்துகளுக்கு இருபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். கே எல் ராகுல் அருமையான துடுப்பாட்டத்தை வெளிக்காட்டியிருந்தார். படபட வந்து சிக்ஸர் அடிச்சு நொறுக்கி இருந்தார். ரெண்டு சிக்ஸர்கள் கே எல் ராகுல் பெற்றிருந்தார். அதே போன்று ரெண்டு நான்கு ஓட்டம் நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றிருந்தார் முப்பத்தி நான்கு பந்துகளுக்கு. உண்மையிலே தேவைப்பட்ட நேரத்தில் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார். நான் கூட கேட்டிருந்தேன், கே எல் ராகுலுக்கு பதிலாக ரிஷப் பந்தை அணிக்குள் கொண்டு வந்திருக்கலாம் என்பதாக நான் கூட கேட்டிருந்தேன். ஆனால் அருமையான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார் கே எல் ராகுல். ஹார்திக் பாண்டியா இருபத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருபத்தி நான்கு பந்துகளுக்கு ஒரு நான்கு ஓட்டம் மூன்று ஆறு ஓட்டம் அடங்கலாக தொடர்ச்சியாக இரண்டு ஆறு ஓட்டங்களை பறக்க விட்டிருப்பார். இறுதியாக ரவீந்திர ஜடேஜாவும் கே எல் ராகுலும் ஆடுகளத்தில் இருந்திருந்த பொழுது போட்டி நிறைவுக்கு வந்திருந்து ரவீந்திர ஜடேஜா இரண்டு ஓட்டங்களை பெற்றிருந்தார். ஒரு பந்துகளுக்கு போட்டி நிறைவுக்கு வந்தது. இந்த போட்டியில இந்தியா அணி வெற்றி பெற்றதன் காரணமாக நான்கு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தார்கள். வெற்றி பெற்றதன் காரணமாக தொடர்ச்சியாக சாம்பியன் ட்ரோஃபியில் மூன்று தடவைகள் தொடர்ச்சியாக back to back to back இறுதிப் போட்டிக்கு வந்த அணியாக இந்தியா சாதனை படைத்திருக்கின்றார்கள். இந்த சாம்பியன் ட்ரோஃபியிலே இரண்டாயிரத்தி பதி இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற சாம்பியன் ட்ரோஃபியிலும் இந்தியா இறுதிப் போட்டிக்கு வந்திருந்தார்கள். அதே போன்று இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இடம்பெற்ற சாம்பியன் ட்ரோஃபியிலும் இந்தியா இறுதிப் போட்டிக்கு வந்திருந்தார்கள். அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எட்டு வருடங்களுக்கு பிறகு இப்பொழுது இடம்பெற்ற இந்த இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சாம்பியன் ட்ரோஃபியில் கூட இந்தியா இறுதிப் போட்டிக்கு வந்திருக்கின்றார்கள். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நாளை இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற போட்டி New Zealand versus South Africa அணிகளான போட்டி. இரண்டு அணிகளும் பாவப்பட்ட அணிகள். உலக கிரிக்கெட் ரசிகர்கள் இந்த போட்டியினை பெரிதாக ரசிக்க மாட்டார்கள். காரணம், யாரு வெற்றி பெற்று வெற்றி பெற்றாலும் பரவாயில்லை என்பதை தான் யோசிப்பார்கள். காரணம், நியூசிலாந்தும் பாவப்பட்ட அணி, அதே போன்று தென்னாப்பிரிக்காவும் பாவப்பட்ட ஒரு அணியாக இருக்கிறது. குறிப்பாக தென்னாப்பிரிக்கா இதற்கு முன்னர் இடம்பெற்ற டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டியிலே இறுதிப் போட்டிக்கு வந்து அந்தா இந்தாண்டு இருக்கும் பொழுது தோல்வி அடைந்து கொண்டார்கள். அதே போன்று நியூசிலாந்து அணியும் அப்படித்தான் அந்தா இந்தாண்டு இருக்கும் பொழுதுதான் அவர்களும் தோல்வி அடைந்து கொள்வார்கள். குறிப்பாக இந்த போட்டியில் இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் நியூசிலாந்து வெர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளான இந்த போட்டியில் நியூசிலாந்து வென்றிருந்தால் வென்றாலும் சந்தோஷம். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த போட்டி எப்படி அமைய போகின்றது என்பதாக. இந்த போட்டி முடிந்த பிற்பாடு ஸ்கோர் விவரங்களோடு நான் உங்களை சந்திக்க காத்துக் கொண்டிருக்கிறேன். இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.